அன்பர்களே, நாம் மாணிக்கவாசக பெருமானின் திருவெம்பாவை பாடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிகாலையில் வைகறை நேரத்திலே தோழியரெல்லாம் எழுந்து இறைவனின் கோவிலை அடைந்து விட்டனர். அங்கே வினாப்பிள்ளைகளிடம் பேசிவிட்டு நீராடச் செல்கின்றார்கள். மொய்யார் தடைம்பொய்கையிலே முகேரென்று விழுந்து அந்த இறைவனின் திருப்பாதங்களை தொட்டபடி நினைத்து கொண்டு அந்த பெண்களெல்லாம் வைகறை பொழுதிலே பாவை நோன்பிற்காக நீராடுகிறார்கள். அதனை பதினொன்றாம் பாடலிலே பார்த்தோம். இந்த பனிரெண்டாம் பாடலும் அவர்கள் அந்த பொய்கையிலே நீராடுவது பற்றி தான் அமைந்திருக்கின்றது. ஆர்த்த பிறவி துயர்கெட நாமார்த்தாடும் தீர்த்தன், ஆர்த்த பிறவி துயர் கெடனாமார்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன்னல், தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவ் வானும் குவலயமும் எல்லோமும், வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்து பூத்திகளும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோரம் பாவாய். உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோ எம்பாவாய்.
என்று இந்த பன்னிரெண்டாம் பாடலிலே பாடுகிறார். இந்த பாடலை சற்று பிரித்தே பாடியிருக்கின்றேன். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். ஆர்த்த பிறவி, நாம் இந்த எடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவியின் துயரத்தை கெடுப்பதற்கு, இந்த பிறவியின் துயரம், நாம் படக்கூடிய அல்லல்களையெல்லாம் இன்னல்களையெல்லாம் தீர்ப்பதற்கு, நாம் இந்த உலகின் பிறந்த பிணியெல்லாம் தீர்ப்பதற்காக ஆடும் இறைவன். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் புனிதன். அப்பேற்பட்ட கங்கை த தலையில் அணிந்த புனிதன் தீர்த்தன். அவர் தில்லை சிற்றம்பலத்திலே தீயை கையில் கொண்டு ஆடுகிறார். இறைவன் நீர் வடிவினானவன் தீர்த்தன் என்கிறார். பின்னர் கையிலே தீயை கொண்டு ஆடுகிறார் என்கிறார். இந்த நீரானது எப்பேற்பட்டது? தான் எங்கிருக்கிறதோ அதற்கேற்ற வடிவத்தை எடுத்துக்கொள்ளும். அப்படியானால் இறைவனும் அடியார்கள் எப்படியெல்லாம் விரும்புகிறார்களோ அப்பேற்பட்ட வடிவத்தை எடுக்கக்கூடியவன். அதுதான் சில் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். கையிலே தீயை வைத்து கொண்டு ஆடக்கூடிய அந்த நடராச பெருமான். ஒரு கையிலே உடுக்கை, ஒரு கையிலே தீச்சுவாலை, ஒரு ஒரு காலால் முயலகனை மிதித்து ஒரு காலை தூக்கி இறைவன் அந்த கனகசபையிலே ஆடுகிறான். அந்த கூத்தன், அந்த தீர்த்தன் என்று சொல்கிறாரே தீர்த்தன், இந்த கூத்தன் மன மனிதன் என்ன வடிவில் நினைக்கின்றானோ அந்த வடிவிலே இருக்கக்கூடிய. அதனால்தான் அந்த பெருமானுக்கு, நடராச பெருமானுக்கு ஐந்து சபைகளை அமைத்திருக்கிறார்கள். கனக சபை என்று சிதம்பரத்தை சொல்கின்றோம். ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். வியாக்கிர பாரத முனிவருக்கும் நடனம் காட்டி ஆடுகிறார். அதே போல ரத்தின சபை என்று சொல்லுவோம். திருவாலங்காட்டு வடாரண்யேஸ்வரர் கோவிலிலே ஊர்த்துவ தாண்டவமாக ஆடுகிறார். காளியுடன் ஆடுகிறார். தான் ஆடும்போதே தன் காதில் உள்ள குண்டலத்தை கீழே விழச் செய்து அதனை தன் காலாலே தூக்கி தன் காதிலே மாட்டிக்கொண்டு ஊர்த்துவ தாண்டவராக அருள் செய்கின்றார். நெல்லை சீமையிலே திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலிலே காளிகா தாண்டவம் முனித்தாண்டவம் என்ற வடிவிலே தாமர சபையிலே ஆடுகிறார். குற்றாலத்திலே உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் உற்றார் நமக்கு ஆருளரோ என்று தேவாரம் பாடுகிறதே, அந்த குற்றாலத்திலே சிற்சபையாக பிரம்மதேவனே அந்த சித்திர சபை நடராசரை வரைந்ததாக ஐதீகம். திரிபுர தாண்டவராக ஆடுகிறார்.
இன்னொரு பதி மதுரையம்பதி. இந்த மதுரையம்பதி, நெல்லைப்பதி, குற்றாலப்பதி மூன்றும் அருகருகே இருக்கக்கூடியது. ஒரே நாளில் மூணு தலத்தையும் பார்த்துடலாம். ரொம்ப அருகருகே இருக்கக்கூடிய தலம். இந்த வெள்ளியம்பதி தான் ராசசேகர பாண்டியனுக்காக, பக்தனுக்காக தன்னுடைய காலையே மாற்றி ஆடிய தலம். அதுதான் அந்த தீர்த்தன் தான் பக்தன் என்ன வடிவில் தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த வடிவத்திற்கு ஏற்ப ஆடக்கூடியவன் இறைவன். அதுதான் ஒரு காலை தூக்கி காதிலே வைத்து ஊர்த்துவ தாண்டவராகவும், கனக சபையிலே ஆனந்த தாண்டவராகவும், குற்றால சபையிலே சித்திர வடிவிலே திரிபுர தாண்டவராகவும், தாமரச் சபையிலே காளிகா தாண்டவராகவும், மதுரையம்பதியிலே தன் பக்தனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி சந்தியா தாண்டவம் என்று சொல்லி ஒரு காலை தான் வழக்கமாக ஆடக்கூடிய பாணியிலிருந்து வேறு பாணியிலே ஆடுகிறார். அதைத்தான் மதுரையம்பதியிலே ராஜசேகர பாண்டியனுக்காக கால் மாறி ஆடிய படலம் என்று சொல்கின்றார்கள். தன்னுடைய ஒரு கா வழக்கமாக ஆடக்கூடிய பகுதியில் இருந்து இது சற்று மாறுபட்டது. வேறு காலை தூக்கி ஆடக்கூடியது சந்தியா தாண்டவம் என்று சொல்வார்கள். கால் மாறி ஆடிய தலம் இந்த மதுரையம்பதி. அப்பேற்பட்ட தீர்த்தன் தம்முடைய அடியார்கள் எந்த வடிவில் வேண்டுகிறார்களோ அந்த வடிவிலே வரக்கூடிய இறைவன். நீ காலை மாற்றி ஆடவில்லை என்றால் நான் இந்த கத்தியிலே குப்புற விழுந்து விடுவேன் என்று ராசசேகர பாண்டியன் வேண்ட இறைவன் கால் மாறி ஆடினார். அதைத்தான் தீர்த்தன் என்று சொல்றோம். தீர்த்தன்னா எனது தீர்த்தம் நீர், நீர் எவ்வ தான் எந்த பாத்திரத்துக்கு செல்கிறதோ அவ்வடிவம் எடுத்துக்கொள்கிறது. நீங்கள் சிவனை எந்த வடிவில் நினைக்கிறீர்களோ அந்த வடிவில் உங்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடியவன் தீர்த்தன். அவன் நல்ல சித்லை சிற்றம்பலத்திலே தீயை கையில கொண்டு ஆடக்கூடிய கூத்தன். அந்த கூத்தன் என்ன செய்கின்றான்? இந்த வான் வானம், இந்த உலகம் எல்லோம், இந்த வானம் உலகம் மட்டும் இல்லை, இன்னும் என்னென்ன பொருட்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற உலகம் மட்டும் இல்லை, இந்த சுற்றி நம்ம உலகத்தை சுற்றியுள்ள நவக்கோள்களாகட்டும், பல்வேறு நட்சத்திர கூட்டங்களாகட்டும், இந்த பால்வெளி கூட்டங்களாகட்டும், அனைத்தும் காக்கின்றவன், அனைத்தையும் காக்கின்றவன், படைக்கின்றவன், காத்தவன், படைத்தவன், கரந்தும் விளையாடி, அதாவது கரந்தும் என்றால் அழித்தும் விளையாடி. இறைவனுடைய ஐந்து தொழில்கள் உண்டு: காத்தல், படைத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அதை சொல்வதுதான் இந்த நடராச வடிவம். சரியா? கரந்தும் விளையாடி அப்பேற்பட்ட இறைவனுடைய திருவடிகளை நாம் வணங்க வேண்டும். இது சிவபெருமானுடைய பெருமை சொல்லப்படுகிறது முதலில். அடுத்து இவர்கள் இந்த பெண்கள் எல்லாம் அங்கே என்ன செய்கிறார்கள்? வார்த்தையும் பேசி, அவனுடைய வார்த்தையை பேசி, சிவபெருமானுடைய இப்பேற்பட்ட குணங்களை எல்லாம் நாங்கள் பேசிக்கொண்டும், எங்கள் நாங்கள் குளிக்கும் பொழுது எங்கள் கைகளிலே வளையலானது சிலம்புகிறது. கோழி சிலம்பு என்றார், கோழி ஒலி எழுப்புதுன்னு சொன்னாலும் அது மாதிரி இங்கே வளை சிலம்ப, வளையல்கள் ஒலி எழுப்ப, வார்கலைகள் ஆர்ப்ப, அரவம் செய்ய, அவர்கள் தங்கள் இடையிலே அணிந்திருக்கக்கூடிய நக அணிகலன்கள் எல்லாம் ஆர்ப்ப ஆர்ப்பரிக்க, அவைகள் சத்தம் எழுப்ப, அரவம் செய்ய ஓசை எழுப்ப, அணிகுழல் மேல் வண்டார்ப்ப, அங்கே மொய்யார் தடம்பொய்கை என்றார்கள். அங்கே அந்த பொய்யிலே இருக்கக்கூடிய மலர்களின் மீதெல்லாம் என்ன செய்கிறது? வண்டுகள் ஆர்த்தது இல்லையா, மொய்யார் தடம்பொய்கை. அதுபோல இவர்கள் குழல்கள் மேல், தங்கள் கூந்தல் மேல் சூடி இருக்கக்கூடிய பூக்களின் மீதும் என்ன செய்கிறது? அந்த வண்டுகள் வந்து ஆர்க்கின்றது. அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை. அப்பேற்பட்ட அந்த நாங்கள் குளிக்கக்கூடிய அந்த பொய்கையானது பூக்கள் நிரம்பி காணப்படுகிறது. பூத்திகளும் பொய்கை குடைந்து, அந்த பொய்கையிலே நாங்கள் குடைந்து குடைந்து நீராடுகின்றோம் என்றால் நாங்கள் கையை வளைத்து வளைத்து நாங்கள் நீராடி கொண்டிருக்கின்றோம். குடைந்து உடையான் பொற்பாதம், அப்படி நீராடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலும் எங்களை உடையான், அவர் உடையான் யார், உடையான் யார், அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை நினைத்து அவனுடைய பொற்பாதத்தினை ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடையலோர் என்பாவா. இருஞ்சுனை அதாவது இங்கே நம்ம ஊறுகாயின்னு முத்து முக்காலத்துக்கும் பொதுவாக சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இங்கே இருஞ்சுனை ஆல்ரெடி ஏற்கனவே அந்த சுனை இருந்தது, இப்பவும் இருக்கிறது, இனிமேலும் இருக்கும். அந்த சுனையிலே நீராடுகிறோம் எம்பாவாய் என்று சொல்லுகிறார். இறைவனினுடைய இறைவனின் திருப்பாதத்தை அடைய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கம். நம்முடைய இந்த பிறவியினுடைய துயர்களை நீக்க, இந்த இந்த துயரத்தை எல்லாம் கெடுக்க வந்தவன், இந்த பிறவி துயர்கட வந்தவன் அவன் தீர்த்தன். சிற்றம்பலத்திலே ஆடுகிறான், அவன் கூத்தன். இவ்வுலகம், இந்த பால்வெளி மண்டலம், இந்த க வானம், வையகம் அனைத்தையும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடுகின்றவன். அவனுடைய புகழினை பேசி நாங்கள் எங்களுடைய சிலம்பு, எங்களுடைய வளையல்கள், அணிகலன்கள் எல்லாம் ஓசை எழுப்ப, எங்கள் குழல்கள் மேல் வண்டுகள் ஆர்த்தாலும் இறைவனுடைய வார்த்தைகளையே பேசிக்கொண்டு இந்த பூத்திகழக்கூடிய பொய்கையிலே நாங்கள் அவனுடைய பொற்பாதங்களை ஏத்தி இந்த சுனை நீராடுகின்றோம் எம்பாவாய் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த பாடலிலே நம்முடைய மனமானது இறைவனை நாட வேண்டும் என்பதுதான் கருத்து. அவர்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த இடம் எப்படி இருக்கிறது? வண்டுகள் மொய்க்கிறது, அவர்கள் அணிகலன்கள் அணிந்திருக்கிறார்கள், நல்ல ஆடை அணிகலன் இருக்கிறது, அவர்களுடைய அகழகு இருக்கிறது, புறழகு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, அவர்களுடைய பேச்சுக்கள் இருக்கிறது, வளையல்கள் அணிந்திருக்கிறார்கள், அணிகலன்கள் அணிந்திருக்கிறார்கள், இடையில் எல்லாம் இருக்கட்டும். ஆனால் அவர்களுடைய எண்ணம் எல்லாம் எங்கு இருக்கிறது? அந்த அழகான பொய்கிலே அவர்கள் நீராடி கொண்டிருந்தாலும், அந்த புற இன்பத்தில் இருந்தாலும் அவர்களுடைய அகமெல்லாம் இறைவனைத்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறது? வணங்கி கொண்டிருக்கிறது. அதைத்தான் இங்கு நாமும் பின்பற்ற வேண்டும் என்று அழகாக மாணிக்கவாசக பெருமான் சொல்கின்றார். எத்துணை புற இன்பங்கள் இருந்தாலும் நம்முடைய அகமானது ஆண்டவனை நாட வேண்டும். ஏனென்றால் அந்த இறைவன் நம்முடைய துயரத்தை எல்லாம் தீர்க்க வந்தவன். அந்த தீர்த்த வடிவினன், தீர்த்த வடிவினன் நாம் என்ன வடிவிலெல்லாம் நினைக்கின்றோமோ அந்த வடிவிலெல்லாம் வந்து நம்மை ஆட்கொள்பவன். அதனால்தான் அவரை தீர்த்தன் என்றும் சொல்லுகிறார்கள். நல் சிற்றம்பலத்தே தீயாடும், அந்த சிற்றம்பலத்திலே தீயினை கையில் கொண்டு ஆடக்கூடிய அந்த எம்பெருமானின் பெருமையை நாமும் பாடுவோம், நாமளும் பாடுவோம் என்று சொல்கிறார் இந்த மாணிக்க வாசக பெருமான். அந்த மாணிக்க வாசக பெருமான் தன்னையே ஒரு பெண்ணாக பாவித்து கொண்டு இந்த திருவெம்பாவை பாடலிலே பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணாக பாவித்து இந்த பாடக்கூடிய பாடலானது பொய்கையிலே குளித்து கொண்டு இறைவனுடைய அவர்கள் பொய்கையிலே குளித்து தங்கள் உடலை சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய மனமும் அடுத்து என்ன செய்ய போகிறது, சுத்தமாக போகின்றது என்பதுதான் இந்த பாடலிலே அவர்கள் அருமையாக மாணிக்கவாசக பெருமான் பாடியிருக்கிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, நாம் மாணிக்கவாசக